வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் நெல்லிக்காய் மரம், ஆம்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரம் ஒரு 20 வயது கடந்த மரம். இது நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள் இந்த மரம். இந்த மரமும் இந்த நெல்லிக்காயும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் தெரியாமலாம் யாரும் இருக்க வாய்ப்பே இல்லை. ஸோ சிறந்த ஆயுர்வேத நிவாரணி, ஒரு மருந்துக்காகவும் நிறைய ஒரு உடல் பிரச்சனைகளை தீர்வுக்கு வந்து இந்த நிறைய நெல்லிக்காய் பயன்பாட்டில் இருக்குது. நிறைய potassium, vitamin C, iron, fibre இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இந்த நெல்லிக்காயில் இருக்குது. இந்த ஜூஸும் அதே மாதிரி குடிக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படுது, செரிமானம் மேம்படுது, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அதிகமாக இது போகுது, கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கண் பார்வை நல்ல இந்த ஜூஸ் குடிக்கிறனால மேம்படும்னு சொல்லிடுவாங்க. நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா கபம், பித்தம், வாதம் அப்படின்னு ஒரு 3 தோஷங்களை சொல்லுவாங்க. இது மூணுத்தையும் வந்து சமநிலையாக வச்சுக்கிறதுக்கு வந்து பெரிய உதவியாக வந்து நெல்லிக்காய் இருக்கும். அதே போல் அந்த வைட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால கண் பார்வை உண்மையாகவே நிறைய கண் பார்வை கொஞ்சம் இழந்தவங்க கொஞ்சம் அந்த மங்கலாக தெரியுன்ற விஷயம்லாம் இல்லாமல் நல்ல தெளிவான ஒரு பார்வை கிடைக்கிறதுக்கு வந்து உண்மையாகவே இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து பெரிய ஒரு அருமருந்து தாங்க உண்மையாகவே. அதுபோல் அந்த ரத்தத்தை சுத்திகரிக்கிறது, இந்த ப்ளட் ப்யூரிஃபைன்னு சொல்லுவாங்களே, ப்ளட் ப்யூரிஃபிகேஷன். அப்புறம் வந்து இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணி ரொம்ப அதிகமாக இம்யூனிட்டி பவர் உள்ள காய் வந்து இந்த நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் ஜூஸ் இந்த ப்ளட்டில் சுகர் இருக்கிறது வந்து ரொம்ப லோ பண்ணும். அதே மாதிரி அதனால் உணவே மருந்துன்ற வாழ்வியல் முறையை கடைபிடிப்போம். அனைவரும் வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.